அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சொந்தங்களே, ஹஜ்ஜுக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் ஜூலை மாசத்திலிருந்து மாசம் மாசம் உம்ரா போறதுக்கான சிறந்த நிறுவனம் தான் அல் உலமா ஹஜ் அண்ட் உம்ரா சர்வீஸ். நம்ம எதிர்பார்ப்பு என்ன இருக்கும்? உம்ராவுக்கு போறவங்களுக்கு பக்கத்தில் ரூம் இருக்கணும், நல்ல சாப்பாடு இருக்கணும், நல்ல தங்குற இடம் இருக்கணும், வரலாற்று சிறப்பு மிக்க இடங்களை தெளிவான முறையில் நல்ல முறையில் கைட் பண்ணணும். இது எல்லாமே அல் உலமா ஹஜ் அண்ட் உம்ரா சர்வீஸில் இருக்கு. ஹரம் ஷரீஃபுக்கு பக்கத்தில் ரூமு, தென்னிந்திய அறுசுவை உணவு, வரலாற்று சிறப்பு மிக்க இடங்களை சிறந்த மார்க்க அறிஞர்கள் மூலமாக அதற்குரிய தெளிவான விளக்கங்களோட உங்களுக்கு எடுத்து சொல்றது, அதே மாதிரி உங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் உரிமையாளருடைய நேரடி கண்காணிப்பின் வழியில உங்களுக்கு கைட் பண்றது, இது எல்லாமே அல் உலமா ஹஜ் அண்ட் உம்ரா சர்வீஸில் இருக்கு. ஜூலை 16ஆம் தேதி முதல் குரூப் கிளம்புது ஹஜ்ஜுக்கு பின்னாடி. அந்த குரூப் இன்ஷா அல்லாஹ் ஜூலை 30ஆம் தேதி மதீனால இருந்து ரிட்டர்ன் ஆகுது. இதற்குரிய மேலதிக விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், உங்களுடைய சீட்டை புக் பண்ணணும் அப்படின்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய உம்ரா சிறப்பான முறையில் அமையறதுக்கு நாங்கள் தெளிவான முறையில் உங்களுக்கு தேவையான எல்லா வழிகாட்டுதல்களையும் தர நாங்கள் தயாராக இருக்கோம். மறந்துடாதீங்க, இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.